வணக்கம் இன்று நீங்கள் கேட்கவிருப்பது தமிழின் மிக முக்கியமான எழுத்தாளர் கி ராஜநாராயணனின் சிறுகதையான கதவு வாசிப்பவர் உங்கள் ஜனனி கதவு ஆட்டம் ஆரம்பமாகியது பக்கத்து வீட்டு குழந்தைகளும் ஆரவாரத்தோடு கலந்து கொண்டார்கள் எல்லோரும் டிக்கெட் வாங்கிக்கிடுங்க என்றான் சீனிவாசன் உடனே எனக்கொரு டிக்கெட் உனக்கொரு டிக்கெட் என்று சத்தம் போட்டார்கள் எந்த ஊருக்கு வேணும் ஏய் இந்த மாதிரி இடிச்சு தள்ளினா என்ன அர்த்தம் அப்புறம் நான் விளையாட்டுக்கு வரமாட்டேன் இல்ல இல்லை இடிச்சு தள்ளல சரி எந்த ஊருக்கு டிக்கெட் வேணும் குழந்தைகள் ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து கொண்டார்கள் ஒருவன் திருநெல்வேலிக்கு என்று சொன்னான் திருநெல்வேலிக்கு திருநெல்வேலிக்கு என்று கூப்பாடு போட்டு சொன்னார்கள் எல்லோரும் லட்சுமி ஒரு துணியால் கதவை துடைத்து கொண்டிருந்தாள் சீனிவாசன் வெறுங்கையால் டிக்கெட் கிழித்து கொடுத்து முடிந்ததும் கதவில் பிடித்து தொத்தி கொண்டார்கள் சிலர் கதவை முன்னும் பின்னும் ஆட்டினார்கள் தன் மீது ஏறி நிற்கும் அக்குழந்தைகளை அந்த பாரமான பெரிய கதவு பொங்கிப் பூரித்து போய் இருக்கும் அக்குழந்தைகளை வேகமாக ஆடி மகிழ்வித்தது திருநெல்வேலி வந்தாச்சு என்றான் சீனிவாசன் எல்லோரும் இறங்கினார்கள் கதவை தள்ளியவர்கள் டிக்கெட் வாங்கி கொண்டார்கள் ஏறினவர்கள் தள்ளினார்கள் மீண்டும் கதவாட்டம் தொடங்கியது அது பழைய காலத்து காரை வீடு பெரிய ஒரே கதவாக போட்டிருந்தது அதில் வசித்து வந்தவர்கள் முன்பு வசதி உள்ளவர்களாக வாழ்ந்தவர்கள் இப்பொழுது ரொம்பவும் நொடித்து போய்விட்டார்கள் அந்த வீட்டில் உள்ள பெண் குழந்தைகளில் மூத்ததிற்கு எட்டு வயது இருக்கும் இன்னொன்று கைக்குழந்தை அம்மா காட்டுக்கு வேலை செய்ய போய்விடுவாள் அப்பா மணி முத்தாரில் கூலி வேலை செய்ய போய்விட்டார் லட்சுமியும் சீனிவாசனும் கைக்குழந்தையை அம்மா காட்டிலிருந்து வரும் வரை வைத்து கதவோடு விளையாடிக் கொண்டிருப்பார்கள் ஒரு நாள் தெருவில் ஒரு தீப்பெட்டி படம் ஒன்றை லட்சுமி கண்டெடுத்தாள் படத்தில் ஒரு நாய் இருந்தது அழுக்காக இருந்ததால் படத்தில் எச்சிலை துப்பி தன் பாவாடையால் துடைத்தாள் இதனால் சில இடங்களில் இருந்த அழுக்கு படம் பூராவும் பரவிற்று ஆனால் லட்சுமிக்கு மிகவும் திருப்தி படம் சுத்தமாகிவிட்டதென்று படத்தை முகத்துக்கு நேராக பிடித்து தலையை கொஞ்சம் சாய்த்து கொண்டு பார்த்தாள் அப்புறம் இந்த பக்கமாக சாய்த்து கொண்டு பார்த்தாள் சிரித்து கொண்டாள் காண்பிக்க பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்தாள் ஒருவரும் இல்லை வீட்டை நோக்கி வேகமாக நொண்டி கொண்டே போனாள் சந்தோஷம் தாங்க முடியாமல் லட்சுமி வீட்டுக்கு வந்தபோது சீனிவாசன் நாடியை தாங்கிக் கொண்டு வாசல் படிக்கட்டில் உட்கார்ந்திருந்தான் அவனை கண்டதும் லட்சுமி படத்தை பின்புறமாக மறைத்துக்கொண்டு கொண்டு டேனா என்ன கொண்டு வந்திருக்கேன் சொல்லு பாப்போம் என்றாள் என்ன கொண்டு வந்திருக்கியோ எனக்கு தெரியாது சொல்லேன் பாப்போம் எனக்கு தெரியாது லட்சுமி தூரத்தில் இருந்தவாறே படத்தை காண்பித்தாள் அக்கா அக்கா எனக்கு தரமாட்டியா என்று கேட்டுக்கொண்டே இறங்கி வந்தான் சீனிவாசன் முடியாது என்ற பாவனையில் தலையை அசைத்து படத்தை மேலே தூக்கி பிடித்தாள் சீனிவாசன் சுற்றி சுற்றி வந்தான் உம் ஹம் முடியாது மாட்டேன் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி எடுத்துக்கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா என்றாள் ஒரே தடவை பார்த்துட்டு கொடுத்துறேன் அக்கா அக்கா என்று கெஞ்சினான் பார்த்துட்டு கொடுத்துரணும் சரி கிழிக்கப்படாது சரி சரி சீனிவாசன் படத்தை வாங்கி பார்த்தான் சந்தோஷத்தினால் அவன் முகம் மலர்ந்தது டேய் உள்ள போய் கொஞ்சம் கம்மஞ்சூறு கொண்டா இந்த படத்தை நம்ம கதவுல ஒட்டணும் என்றாள் ரொம்ப சரி என்று உள்ளே ஓடினான் சீனிவாசன் ரெண்டு பேருமாக சேர்ந்து கதவில் ஒட்டினார்கள் படத்தை பார்த்து சந்தோஷத்தினால் கைத்தட்டி கொண்டு குதித்தார்கள் இதை கேட்டு பக்கத்து வீட்டு குழந்தைகளும் ஓடி வந்தன மீண்டும் கதவு ஆட்டம் தொடங்கியது அந்த கதவை கொஞ்சம் கவனமாக பார்க்கிறவர்களுக்கு இந்த குழந்தைகள் ஒட்டிய படத்துக்கு சற்று மேலே இதே மாதிரி வேறு ஒரு படம் ஒட்டி இருப்பது தெரிய அந்த படம் ஒட்டி எத்தனையோ நாட்கள் ஆகிவிட்டதால் அழுக்கும் புகையும் பட்டு மங்கி போய் இருந்தது ஒருவேளை அது லட்சுமியின் தகப்பனார் குழந்தையாக இருக்கும்போது ஒட்டியதாக இருக்கலாம் குழந்தைகள் இப்படி விளையாடி கொண்டிருக்கும் போது கிராமத்து தலையாரி அங்கே வந்தான் லட்சுமி உங்க ஐயா எங்கே ஊருக்கு போயிருக்காக உங்க அம்மா காட்டுக்கு போயிருக்காக வந்தா தீரோய கொண்டு வந்து போட சொல்லு தலையாரி தேவர் வந்து தேடிட்டு போனாருன்னு சொல்லு சரி என்ற பாவனையில் லட்சுமி தலையை ஆட்டினாள் மறுநாள் தலையாரி லட்சுமியின் அம்மா இருக்கும்போதே வந்து தீர்வை பாக்கியை கேட்டான் ஐயா அவர் ஊரில் இல்ல மணிமுத்தாறு போய் அஞ்சு மாசமாச்சு ஒரு தகவலையும் காணோம் மூணு வருஷமா மழை தண்ணி இல்லையே நாங்க என்னத்தை வச்சு உங்களுக்கு தீர்வ பாக்கிய கொடுப்போம் ஏதோ காட்டிலே போய் கூலி வேலை செய்து இந்த குழந்தைங்களை காப்பாத்துறதே பெரிய காரியம் உங்களுக்கு தெரியாததா என்றாள் இந்த வார்த்தைகள் தலையாரியின் மனசை தொடவில்லை இந்த மாதிரியான வசனங்களை பலர் சொல்லி கேட்டவன் அவன் நாங்கள் என்ன செய்ய முடியுமா இதுக்கு இந்த வருஷம் எப்படியாவது கண்டிப்பா தீர்வை போட்டுறனும் அப்புறம் எங்க மேல சடைச்சி இல்லை என்று சொல்லிவிட்டு போய்விட்டான் ஒரு நாள் காலை வீட்டின் முன்னுள்ள மைதானத்தில் குழந்தைகள் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள் தலையாரி நான்கு பேர் சகிதம் வீட்டை நோக்கி வந்தான் வந்தவர்கள் அந்த வீட்டு பக்கம் ஓடி வந்து பார்த்தார்கள் அவர்களுக்கு இது ஒரு மாதிரி வேடிக்கையாக இருந்தது தலையாரியும் சேர்ந்து பிடித்து ஒரு மாதிரி கழற்றி நான்கு பேரும் கதவை தூக்கி தலையில் வைத்துக்கொண்டு கொண்டு புறப்பட்டார்கள் அந்த குழந்தைகளுக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை ஒருவன் நாதஸ்வரம் வாசிப்பவனைப் போல் கைகளை வைத்துக்கொண்டு கொண்டு பி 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 என்று சத்தம் காட்டி விரல்களை நீட்டிக்கொண்டு உடலை பின்வளைத்து துடைகளின் மேல் ஓங்கி அடிப்பதாக பாவனை செய்து திடும் திடும் ததிக்குணம் ததிக்குண என்று தவில் வாசிப்பவனைப் போல முழங்கினான் சீனிவாசனும் இதில் பங்கெடுத்து கொண்டான் இப்படி உற்சாகமாக குழந்தைகள் கதவை தூக்கி கொண்டு செல்கிறவர்களின் பின்னே ஊர்வலம் புறப்பட்டார்கள் தலையாரியால் இதை சகிக்க முடியவில்லை இப்போ போகிறீர்களா இல்லையா கழுதைகளே என்று கத்தினான் குழந்தைகள் ஓட்டம் பிடித்தன அவர்கள் வீட்டுக்கு திரும்பி வரும்போது லட்சுமி வாசல்படியில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள் எல்லோரும் அரவம் செய்யாமல் அவளுக்கு பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டனர் ஒருவரும் ஒன்றும் பேசவில்லை சீனிவாசனும் முகத்தை வருத்தமாக வைத்துக் கொண்டான் இப்படி வெகுநேரம் அவர்களால் இருக்க முடியவில்லை தற்செயலாக ஒரு பெண் நான் வீட்டுக்கு போறேன் என்று எழுந்தாள் உடனே எல்லோரும் அங்கிருந்து புறப்பட்டு போய்விட்டார்கள் லட்சுமியும் சீனிவாசனும் மாத்திரம் அங்கிருந்தார்கள் வெகுநேரம் அவர்களும் ஒருவருக்கொருவர் பேசவில்லை கைக்குழந்தை அழும் குரல் கேட்கவே லட்சுமி உள்ளே திரும்பினாள் இதற்குள் சீனிவாசன் அக்குழந்தையை எடுத்துக்கொள்ள போனான் குழந்தையை தொட்டதும் கையை பின்னுக்கு இழுத்தான் அக்காவை பார்த்தான் லட்சுமியும் பார்த்தாள் பாப்பாவை தொட்டுப்பாரு அக்கா உடம்பு சுடுது என்றான் லட்சுமி தொட்டு பார்த்தாள் அனலாக தகித்தது சாயந்திரம் வெகுநேரம் கழித்து அம்மா தலையில் விறகு சுள்ளிகளுடன் வந்தாள் சுள்ளிகள் சேகரிக்கும் கையில் தேள் கொட்டி இருந்ததால் முகத்தில் வலி தோன்ற அமைதியாக வந்து குழந்தைகளின் பக்கம் அமர்ந்து கை குழந்தையை வாங்கி கொண்டாள் உடம்பு சுடுகிறதே என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள் இதற்குள் குழந்தைகள் காலையில் நடந்த செய்தியை அம்மாவிடம் சொன்னார்கள் செய்தியை கேட்டதும் ரங்கம்மாவுக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது உடம்பெல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஒரு நடுக்கம் வயிற்றில் தாங்க முடியாத ஒரு வலி தோன்றியது போல் குழந்தையை இறுகப் பிடித்து குழந்தைகளுக்கு முன் அழக்கூடாது என்று எவ்வளவுதான் அடக்கினாலும் முடியவில்லை என்ன பெத்த தாயே என்று அலறிவிட்டாள் பயத்தினால் குழந்தைகள் அவள் பக்கத்தில் இருந்து விலகி கொண்டார்கள் இனம் பயத்தின் காரணமாக அவர்களும் அழ ஆரம்பித்தனர் மணிமுத்தாரிலிருந்து ஒரு தகவலும் வரவில்லை நாட்கள் சென்று கொண்டே இருந்தன இரவு வந்துவிட்டால் குளிர் தாங்க முடியாமல் குழந்தைகள் நடுங்குவார்கள் கதவு இல்லாததால் வீடு இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது கார்த்திகை மாசத்து வாடை விஷக்காற்றை போல் வீட்டினுள் வந்து அலைமோதிக்கொண்டே இருந்தது கைக்குழந்தையின் ஆரோக்கியம் கெட்டுக்கொண்டே வந்தது ஒரு நாள் இரவு வாடை தாங்காமல் அது அந்த வீட்டை விட்டு அவர்களையும் விட்டு பிரிந்து சென்று விட்டது ரங்கமாளின் துயரத்தை அளவிட்டு சொல்ல முடியாது லட்சுமிக்காகவும் சீனிவாசனுக்காகவுமே அவள் உயிர் தரித்திருந்தாள் சீனிவாசன் இப்பொழுது பள்ளிக்கூடம் போகிறான் ஒரு நாள் அவன் மத்தியானம் பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பும்போது ஒரு தீப்பெட்டி படம் கிடைத்தது கொண்டு வந்து தன் அக்காவிடம் காண்பித்தான் லட்சுமி அதில் ஆர்வம் கொள்ளவில்லை அக்கா எனக்கு சீக்கிரம் கஞ்சி ஊத்து பசிக்கி சாப்பிட்டு இந்த படத்தை ஒட்டணும் தம்பி கஞ்சி இல்லை இதை அவள் மிகவும் பதட்டத்தோடு சொன்னாள் ஏன் நீ காலையில் போது நான் பார்த்தேனே ஆம் என்ற முறையில் தலையசைத்துவிட்டு விட்டு நான் வெளிக்கு போயிருந்தேன் ஏதோ நாய் வந்து எல்லா கஞ்சியையும் குடித்துவிட்டு போய்விட்டது தம்பி கதவு இல்லையே என்றால் துக்கமும் ஏக்கமும் துணிக்க தன்னுடைய தாய் பசியோடு காட்டிலிருந்து வருவாளே என்று நினைத்து உருகினாள் லட்சுமி சீனிவாசன் அங்கே சிதறிக்கிடந்த கிடந்த கம்மம்பருக்கைகளை எடுத்து படத்தின் பின்புறம் தேய்த்து ஒட்டுவதற்கு வந்தான் கதவு இல்லை என்ன செய்வதென்றே தெரியவில்லை சுவரில் ஒட்டினான் படம் கீழே விழுந்து விட்டது அடுத்த இடத்தில் அடுத்த சுவரில் எல்லாம் ஒட்டி பார்த்தான் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை ஏமாற்றத்தாலும் பசியாலும் அவன் அழ ஆரம்பித்தான் சாயந்திரம் லட்சுமி சட்டிப்பானைகளை தேய்த்து கொண்டிருந்தாள் சீனிவாசன் முகத்தில் ஆவல் துடிக்க மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்க ஓடி வந்தான் அக்கா அக்கா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல சாவடி இருக்கு பாரு அதுக்கு பின்புறம் நம்ம வீட்டு கதவு இருக்கக்கா கண்ணால நான் பார்த்தேன் என்றான் அப்படியா நிஜமாகவா எங்கே வா பாப்போம் என்று சீனிவாசனின் கையை பிடித்தாள் இருவரும் கிராமச்சாவடி நோக்கி ஓடினார்கள் உண்மைதான் அதே கதவு சாத்தப்பட்டு இருந்தது தூரத்திலிருந்தே தங்கள் நண்பனை இனம் கண்டு கொண்டார்கள் அச்சிறுவர்கள் பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்தார்கள் ஒருவரும் இல்லை அவர்களுக்கு உண்டான ஆனந்தத்தை சொல்ல முடியாது அங்கே முளைத்திருந்த சாரணத்தையும் தைவாழைச் செடிகளும் அவர்கள் காலடியில் மிதிபட்டு நொறுங்கின அதிவேகமாய் அந்த கதவின் பக்கம் பாய்ந்தார்கள் அருகில் போய் அதை தொட்டார்கள் தடவினார்கள் அதில் பற்றியிருந்த கரையான் மண்ணை லட்சுமி தன் பாவாடையால் தட்டி துடைத்தாள் கதவோடு தன் முகத்தை ஒட்ட வைத்துக் கொண்டாள் அழவேண்டும் போல் இருந்தது அவளுக்கு சீனிவாசனை கட்டிப்பிடித்து கொண்டாள் முத்தமிட்டாள் சிரித்தாள் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது சீனிவாசனும் லட்சுமியை பார்த்துச் சிரித்தான் அவர்கள் இருவரின் கைகளும் கதவை பலமாகப் பற்றி இருந்தன நீங்கள் கேட்ட சிறுகதை கி ராஜநாராயணனின் கதவு